ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், ஒரு ஆண் மயில் எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்கள். அந்த வீட்டு மேலே தெரியுதுங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தோகை வந்து பச்சை கலரில் இருக்குது. அந்த கழுத்து பக்கம் நீலம் கலரில் இருக்குது. அது ரெக்கை பக்கம் வந்து சிமெண்ட் கலரில் இருக்குது. அது தலை மேலே கொண்டை இருக்குது. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் வேலை செய்கிற பில்டிங் பக்கத்தில் வந்து மேய்ஞ்சிங்குது இந்த மயில். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது மயில். அப்படியே பறக்க போகுது பாருங்கள். இப்போது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு. அந்த பக்கம் போயிடுச்சு, அந்த டேங்க்கு பின்னால் போயிடுச்சு. அங்கேருந்து அப்படியே பறக்க போகுது பாருங்க. எந்த பக்கம் பறக்க போகுது தெரியல. அப்படியே அது வந்துச்சுங்களா பாருங்கள். அப்படியே நம்ம பில்டிங் மேலே அப்படியே தாவி தாவி போகுது. ஒவ்வொரு பில்டிங் மேலே அப்படியே தாவி தாவி போகுது பாருங்கள். இப்போ பறக்குமான்னு தெரில. அது பின்னால் அந்த வால் மட்டும் தெரியுது, அந்த தோகை மட்டும். தெரியுதுங்களா? மயில் இப்போ பறக்க போகுது பாருங்கள். பறந்து போயிடுச்சு. போது பாருங்கள், அந்த மஞ்சள் கலர் டோர் பக்கத்தில் போகுது பாருங்கள். எவ்வளோ அழகாக நடக்குது பாருங்கள். குட்டியாக தெரியுது இப்போ. எவ்வளோ சூப்பராக இருந்தது பார்த்தீங்களா மயில். இது நான் வேலை செய்கிற இடத்துல பக்கத்துலேயே நிறைய இருக்குது. இந்த கோயில் பாருங்கள், இதுதான் முருகன் கோயில். இந்த முருகன் கோயிலில் நிறைய மயில் இருக்குது. சுமார் ஒரு 10-15 மயில் இருக்குது.